வணக்கம். ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை இனந்தி மகன்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வேல்மாறல் பத்தி நான் சொல்ல போறேன். வேல்மாறல் பாராயணம் செய்தா நமக்கு என்ன பலன் கிடைக்கும், அந்த முருகன் நமக்கு எவ்வளவு பலன் அள்ளி தருவார்ன்றதை பத்தியும் வேல்மாறலோட பாடலோட விளக்கத்தை பத்தியும் வரும் இதுல சொல்றேன். இன்னைக்கு வந்து வேல்மாறல் எப்படி தோன்றுச்சுன்றதை பத்தி சொல்றேன். சுமார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுல வள்ளிமலையில ஒரு மந்திரவாதி அவன் வந்து தன்னை திரிலோக முருகன் சொல்லிட்டு அவன் கற்ற வித்தைகளை வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள் முன்னாடி ரொம்ப கர்வமா செஞ்சு காமிச்சிட்டு இருந்தானாம். தனது ஆணவத்தையும் பெருமையும் நிலைநாட்டிட்டு இருந்திருக்கான். அப்போது முருகன் அருளால சுவாமி அருணகிரிநாதர் அருள் செய்த வேல் வகுப்பில் உள்ள பதினாறு வரிகள் முன்னர் பின்னர் வருமாறு நான்கு சுற்றுகளாக அறுபத்தி நாலு வரிகள் அமைத்து பாடினார். இதுவே வேல்மாறல் மகா மந்திரமாகும். சுவாமிகள் பாட பாட அந்த மந்திரவாதியின் உடல் தீ பற்றி எரிவது போல இருந்துச்சாம். அப்ப தன்னோட தவற உணர்ந்து அந்த சச்சிதானந்த சுவாமிகள் பாதங்களை விழுந்து சரணாகதி அடைஞ்சு என்னை மன்னிச்சுக்கோங்கன்னு கேட்டிருக்கான். அவ்வளவு சக்தி வாய்ந்தது இந்த வேல்மாறல். தீமையை அழித்து நன்மையை செய்யக்கூடியது வேல்மாறல். அந்த வேல்மாறலை படிக்கிறப்ப நமக்கு அப்ப எவ்வளவு பலன் கிடைக்கும். இந்த வேல்மாறலோட பாடலோட கருத்தை தெரிஞ்சுட்டு படிக்கிறப்ப நமக்கு இன்னும் நிறைய பலன் கிடைக்கும். இந்த வேல்மாறலை பத்தி நான் அடுத்தடுத்ததுல சொல்றேன். நீங்க எல்லாரும் அதை கேட்டு பலன் பெறுங்க. நன்றி, வணக்கம்.